அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட முடியும். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கவுன்சிலர் போல வேலை பார்க்க முடியும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கவுன்சிலர் போல வேலை பார்க்க முடியாது, ஆனால் அவர்கள் அதை சாதித்துக் கொண்டிருக்கிறார். 6 பகுதிகளிலும் எங்கேயாவது விளக்கெரியவில்லை என்று சொன்னால் அதுவும் அவர்களுக்கு புகாராக வருகிறது. ஒரு கவுன்சிலருக்கு வரக்கூடிய புகார்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வருகிறது. ஏனென்றால் மக்களுக்கு தெரியும், அவர்கள் அதை செய்து விடுவார்கள் என்று அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் நம்மை பொறுத்தவரை மக்கள் பணியிலே தீவிரமாக இருக்கிறோம். ஒன்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல பேர் சொல்லலாம், நம்முடைய கொள்கை வேறு, அவர்களுடைய அந்த கட்சியினுடைய கொள்கை வேறு, இந்த கட்சியினுடைய கொள்கை வேறு. கொள்கை பார்த்து யாராவது கூட்டணி போட முடியுமா? நாம் இன்றைக்கு நம்முடைய நோக்கம் என்ன? நம்முடைய கொள்கை என்ன? ஒரே ஒரு கொள்கை, நாம் சார்ந்திருக்கிற இந்த கொங்கு மண்டலம் வளர்ச்சி அடைய வேண்டும். ஒன்றே ஒன்றுதான், ஒரே கொள்கை தான். எத்தனை மக்கள் பிரதிநிதிகள் வந்தாலும் நாம் சார்ந்திருக்கிற தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய இளைஞர்கள் எதிர்காலத்திலே அவர்கள் முன்னேற வேண்டும். அப்படி ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு நம்முடைய கொள்கையாக எடுத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். வெற்றி பெற்று மக்களுக்கு பணியாற்றுவதைத்தான் கொள்கையாக வைத்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் சில வாட்ஸ்அப் குழுக்களிலே அப்படி இப்படி என்று பதிவு செய்வதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எத்தனை ஆண்டுகள்? முதல் முதலாக 2019 நாடாளுமன்ற உறுப்பினராகிறோம், 2021 சட்டமன்ற உறுப்பினராகிறோம், 24 மீண்டும் நாம் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகி இருக்கிறோம். எப்படி செயல்படுகிறோம் என்று நம்முடைய பொறுப்பாளர்களுக்கு தெரியாதா? அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம், செயல்பாடுதான் முக்கியம். 5 ஆண்டுகள் AKP Chinnaraju பணியாற்றினார். அவர் ஏதாவது தவறு செய்து விட்டார் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஊடகத்திலே சொல்ல முடியுமா? இந்த தொகுதியினுடைய மக்கள் சொல்ல முடியுமா? 21இலிருந்து திருச்செங்கோட்டிலே சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கின்றேன். ஏதாவது குறையை சொல்ல முடியுமா? இதை இவர் செய்திருக்க கூடாது என்று ஏதாவது ஒன்றை சொல்ல முடியுமா? நம்முடைய சட்டமன்ற நடவடிக்கையை யாராவது குறை சொல்ல முடியுமா? மொத்த கொங்கு மண்டலத்திற்கு மட்டுமல்ல, சென்னைக்கு தேவையான விஷயங்களை நான் சட்டமன்றத்திலே பேசுகிறேன். இன்றைக்கு சட்டமன்றத்திலே பேசி செய்யாறிலிருந்து திருவண்ணாமலை வரை சாலையை விரிவாக்கம் செய்கின்ற அந்த பணிக்கு அனுமதி வாங்கி இருக்கின்றேன். எதை தரவில்லை? அமைச்சர் அவர்களே ஆச்சரியப்பட்டு போனார். அவருடைய திருவண்ணாமலைக்கு நான் நெடுஞ்சாலைத்துறையிலே வேலை கேட்கின்றேன். மகிழ்ச்சியோடு சொன்னார், உடனடியாக இந்த ஆண்டு அது எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொன்னார். என்ன காரணம் என்னவென்று சொன்னால், நமது பகுதியிலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சாலை ஒன்றுதான் இருக்கிறது, கள்ளக்குறிச்சி வழியாக, விழுப்புரம் வழியாக. ஆனால் செய்யாறிலிருந்து திருவண்ணாமலை வரை சாலை போட்டுவிட்டால், இப்போது சேலத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு அரூர் வழியாக சாலை போட்டுக் கொண்டிருக்கிறார். செய்யாறிலிருந்து ஒரகடம் வரை சென்னையிலே சாலை போட்டுக் கொண்டிருக்கிறார். செய்யாறையும் திருவண்ணாமலையும் இணைத்து விட்டால் நமக்கு சென்னைக்கு செல்வதற்கு இன்னொரு வழி கிடைக்கும். அது அந்த சேலம் சென்னை பசுமை வழிச்சாலை சொன்னார்களே, அதற்கு ஒரு மாற்று வழி இந்த வழி. அப்ப அது வேண்டும் என்று நாம் கேட்கின்றோம். இப்படி பல்வேறு விஷயங்கள். இன்றைக்கு சென்னைக்கு காரில் செல்பவர்கள் பார்த்திருப்பீர்கள், சேலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை வரை அனைத்து இடங்கள், ஒரு இடத்தை தவிர அனைத்து இடங்களிலுமே 4 வழிச்சாலையாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய நடைபயணம் காரணம் இல்லையா? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக சின்ராஜ் அவர்கள் நாடாளுமன்றத்திலே வச்ச கேள்வி அதற்கு காரணம் இல்லையா? சட்டமன்றத்திலே நாம் பேசுவது அதற்கு காரணம் இல்லையா? இப்படி வாரத்துக்கு சொல்ல முடியும். பல்வேறு விஷயங்களை கொங்கு மண்டலத்திற்காக, இந்த தமிழ்நாட்டிற்காக நாம் சாதித்திருக்கிறோம் என்பதை மாதத்துக்கு இன்றைக்கு சொல்லக்கூடிய அளவிலே நாம் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கிற பொழுது அதுதான் முக்கியம். வெற்றி பெற்றிருக்கிறோம், பணியாற்றி இருக்கிறோம், அதை புரிந்து கொள்ள வேண்டும். யார் பேசினாலும் அதை சொல்ல வேண்டும். இன்னும் ஒன்று, 2019 கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தேர்தல் நேரத்திலே பணம் வாங்கிவிட்டது என்று சொல்லுவார்கள். நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அது திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் தேர்தலுக்காக நன்கொடை வசூலித்திருக்கிறார்கள். 2019 நாம் நன்கொடை கேட்டால் யாராவது தருவார்களா? அன்றைக்கு நன்கொடை வசூலித்ததிலே 50 தொகுதிகளிலே பணியாற்றுவதற்கு அதை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு தொகுதிக்கு அல்ல.
50 சட்டமன்ற தொகுதி, 10 நாடாளுமன்ற தொகுதிகளிலே பணியாற்றுவதற்காக அன்றைக்கு அவர்கள் தேர்தலுக்காக அதிகாரப்பூர்வமாக பெற்ற நிதியை வங்கி மூலமாக அதிகாரப்பூர்வமாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாம் இன்கம் டாக்ஸுக்கு அதை கொடுத்திருக்கிறோம், விவரங்களை கொடுத்திருக்கிறோம். தேர்தல் கமிஷனுக்கு விவரங்களை கொடுத்திருக்கிறோம். ஏதோ நாம் தவறு செய்தது போல ஏதாவது சொல்வார்கள். உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் அதை சொல்லுகின்றேன். அதிகாரப்பூர்வமாக வங்கி மூலமாக நடத்தப்பட்டது. கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற ஒரு பெரிய கட்சிக்கு தான் நன்கொடைகள் வரும். அப்ப நம்ம 10 நாடாளுமன்ற தொகுதிகளிலே எப்படி பணியாற்ற முடியும்? அதற்கான செலவுகளுக்கு நாம் எப்படி பணியாற்ற முடியும்? அந்த செலவுகளை கணக்கிட்டு அங்கே வருமான வரித்துறைக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் நாம் கொடுத்திருக்கிறோம். ஏதோ மறைக்கின்ற விஷயம் அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பல இடங்களில் சிலர் சொல்லுவார்கள். அது சொல்லும் பொழுது அதை விளக்குவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்க வேண்டும், விவரம் தெரிய வேண்டும். நாம் பணமாக வாங்கவில்லை, அந்த இடத்திலே வங்கி மூலமாக அதை பெற்றிருக்கிறோம் என்பதை அந்த தைரியம் வேண்டும். தைரியமாக அதை சொல்லக்கூடிய அந்த தைரியமும் நம்மிடத்தில் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்படி போதோ தேவையில்லாத விஷயங்களை நம்மை குழப்புவதற்காக அதை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பதில் கொடுக்க வேண்டும். எந்த தவறும் செய்யாமல் தூய்மையாக இருக்கக்கூடியவர்கள் நாம் என்பதை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு தூய்மைக்கு சொந்தக்காரர்களாக நாம் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தேர்தல் 2026 வருகிறது என்று சொன்னால் கூட்டணி எத்தனை தொகுதி என்கிற அந்த முடிவை எல்லாம் தலைமை எடுப்பதற்கு முழு தகுதியோடு இருக்கிறது. 2019 கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்கி நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். 2021 வெற்றி பெற்றிருக்கிறோம். 2024 வெற்றி பெற்றிருக்கிறோம். 2026 கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பெருவெற்றியை பெறும் கூட்டணியோடு சேர்ந்து. அப்ப அனைத்து தொகுதிகளிலும் நாம் பணியாற்றுவதற்கு தயாராக வேண்டும். 2021 கூட நாம் வெற்றி பெற்ற போது ஒரு சிலர் சொல்லுவார்கள், நாங்கள் எல்லாம் உங்களுக்கு பணியாற்றினோம், உங்களுக்கு பணியாற்றினோம் என்று. நாடாளுமன்ற தேர்தலிலும் சொல்லுவார்கள், நாங்கள் உங்களுக்கு பணியாற்றினோம், உங்களுக்கு பணியாற்றினோம். ஒன்றை மட்டும் அவர்களை எல்லாம் ஞாபகம் வைத்து சொல்லுங்கள், ஒரு தொகுதியிலே நாம் வேட்பாளரை நிறுத்திவிட்டு மீதி 12 தொகுதிகளிலே நாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். 2026 21 தேர்தலிலே, 2021 தேர்தலிலே 3 தொகுதிகளிலே நாம் போட்டியிட்டோம். 3 தொகுதிகளிலே அனைத்து கூட்டணி கட்சிகளும் நமக்கு பணியாற்றினார்கள். ஆனால் நாம் நமது கட்சியின் சார்பாக 47 தொகுதிகளிலே நாம் அவர்களுக்காக பணியாற்றுவோம். அதை அவர்கள் எல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ 3 தொகுதிகளிலே மட்டும்தான் நாம் இருந்தது போலவும், அல்லது நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில மட்டும்தான் நாம் பணியாற்றியதை போலவும், மற்றவர்களெல்லாம் நமக்கு பணியாற்றியதை போலவும் இருக்கக்கூடாது. கோயம்புத்தூரிலும் பொள்ளாச்சியிலும் திருப்பூரிலும் ஈரோட்டிலும் நீலகிரியிலும் கரூரிலும் சேலத்திலும் தருமபுரியிலும் கிருஷ்ணகிரியிலும் கள்ளக்குறிச்சியிலும் யார் பணியாற்றினார்கள்? நாங்கள் வாக்களிக்கவில்லையா? நாங்கள் பணியாற்றவில்லையா? இதையெல்லாம் அந்தந்த இடத்திலே தம்பி சூரியமூர்த்தி சொன்னது போல நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். கூட்டணி என்பது ஒரு காம்ப்ரமைஸ் தான், அது எந்த சந்தேகமும் இல்லை. எல்லோரும் சேர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் கூட்டணி. ஆனால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அனைவருக்கும் நான் சொல்லுவதெல்லாம், பழமொழி தெரியாத பழமொழி இல்லை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குற்றம்னு பார்த்தோம்னு வச்சுங்க, யாருமே யார் கூடவும் இருக்க முடியாது. ஒருத்தர் நல்லா பழகிட்டு இருப்பாங்க, நாளைக்கு 2 பேரும் பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, 1000 குற்றம் சொல்லுவான். ஆனா அவங்க கூட 50 வருஷம் பழகிருப்பான், 50 வருஷம் பழகிருப்பான். வெளியே வந்தோடனே குற்றம், அது அன்னைக்கு அவன் அப்படி பண்ணா, இப்படி பண்ணா, அப்படி பண்ணா. ஆனா கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், எல்லா கட்சியிலும் உள்ளதுதான் நம்ம கட்சியில் இருக்கிறது என்று கடந்து போக முடியாது. கட்சியில் இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நாம் இயக்கத்திற்காக இருக்கிறோம், தனி மனிதனுக்காக அல்ல. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி என்ற ஒரு இயக்கத்திற்காக பணியாற்றுகிறோம் என்ற எண்ணம் வேண்டும். சென்றால் எம்பியாக இருந்தால், நான் எம்எல்ஏவாக இருந்தால், இன்றைக்கு மாறி எம்பியாக இருந்தாலும், இதுவெல்லாம் ஒவ்வொரு முறையும் நம் கூட்டத்திலே நான் சொல்லி இருக்கிறேன். இது நாங்கள் எம்பியோ எம்எல்ஏ அல்ல, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தான் எம்எல்ஏ, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தான் எம்பி. அதில் எந்த விதமான மாறுபாடு கிடையாது. எங்களுக்கு எல்லாருக்கும் அதிலே சந்தேகம் கிடையாது. அப்படி எல்லோரும் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு தனி மனிதனுக்காக அல்ல, ஒரு இயக்கத்திற்காக. பல பேர் இடத்திலே கேட்பதுண்டு, தொழிலையும் பார்த்துக்கிட்டு எப்படி வந்து கட்சி பணியாற்றிக்கிட்டு தொகுதியிலும் வேலை பார்த்துக்கிட்டு எப்படி நிம்மதியா இருக்க முடியுது. ஒரே ஒரு காரணம் தான் நான் நிம்மதியா இருக்கிறோம். நான் இருக்கிற இந்த பொறுப்பை யாராவது பிடித்துக் கொள்ளுவார்கள் என்று நினைத்தால் நான் தூக்கம் வராமல் கஷ்டப்பட வேண்டும். ஆனால் என்னுடைய விருப்பம் என்ன? யாராவது வாருங்கள், யாராவது வாருங்கள், என் பொறுப்பை எடுத்துக் கொள்ளுங்கள், அதற்கு தகுதியானவர்களை நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன பிரஷர் இருக்கும்? எனக்கு என்ன இருக்கு? படுத்தா நிம்மதியா தூக்கம் வரும். இருக்கிறவன் பொறுப்புல இருக்கிறவன் பதவியில் இருக்கிறவன், நாளை காலையில இந்த பொறுப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்க, யாராவது நம்ம பொறுப்பை வந்து பிடிக்குவாங்களா, அவங்க இந்த பொறுப்புக்கு வந்துருவாங்களா அப்படின்னு யோசிக்கிறவங்க அந்த பயத்தோடு இருக்கலாம். பல கட்சிகளில் அதான் நிலைமை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. எல்லோரும் அடுத்த இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ரிலே ரேஸ் மாதிரி தான். ரிலே தலைவர் கோவி செழியன் அவர்கள், ஐயா அருண் முத்துக்கவுண்டர் அவர்கள் எல்லாம் ஒரு தூரம் ஓடினார்கள். அதற்கு பிறகு அண்ணன் திருச்சி தேவராஜன் போன்றவர்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் ஓடினாங்க. இப்ப நாங்க கொஞ்சம் தூரம் ஓடணும். அதுக்கப்புறம் யார் ஓடுறீங்களோ ஓடணும், அவ்வளவுதான் அதுல. ஆனா இதுல வந்து அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் பார்க்க வேண்டிய, குற்றம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைப்பாக ஒற்றுமையாக நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அப்படி எல்லோரும் நீங்கள் ஒற்றுமையாக அந்தந்த மாவட்டத்திலே மிகச்சிறப்பாக நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளும் பொழுது, நம்முடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்திலே ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் கிராம கூட்டங்கள் போடுங்கள், கிராம கூட்டங்கள் போடுங்கள். அறிக்கை வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக அரசியல் செய்யக்கூடியவர்கள் நாம் அல்ல. 2008ஆம் ஆண்டிலிருந்து எப்படி இந்த இயக்கத்தை வளர்த்தோம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். எத்தனை திண்ணை கூட்டங்கள், எவ்வளவு கிராம கூட்டங்கள், எவ்வளவு ஊர்களுக்கு பயணித்திருக்கிறோம், செய்திருக்கிறோம். அதை இப்பொழுது நீங்க வேறு மாவட்டத்துக்கு வர வேண்டாம். எனக்கு ஆரம்ப காலங்களிலே 2008 தெரியும், பொள்ளாச்சியிலே கூட்டம் என்று சொன்னால், கொடியேற்றுகிறோம் என்று சொன்னால் நாமக்கல்லிலிருந்து வாகனங்கள் அங்கே வரும். நாமக்கல்லிலே கொடியேற்றுகிறோம் என்று சொன்னால் பொள்ளாச்சியிலிருந்து வாகனங்கள் இங்கே வரும், ஓமலூரிலிருந்து வரும், சங்ககிரியிலிருந்து வரும். அப்படித்தான் ஆரம்ப காலங்களிலே நாம் பணியாற்றினோம். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு அந்தந்த மாவட்டத்திலே நாம் வளர்ந்திருக்கிறோம், வலுவாக இருக்கிறோம். இப்ப அந்தந்த மாவட்டத்திலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் தெருவிலே இறங்கி கோஷம் போட்டு போவதல்ல. நாம் கிராம கிராமமாக மாலை நேரத்தில் வாரத்தில் ஒரு 3 நாளாவது, 7 நாள் இருக்கு, 3 நாளாவது நீங்கள் 3 நாள் சாயங்காலம் ஒரு 2 மணி நேரம், மொத்தமா வாரத்துக்கு 6 மணி நேரம் வேலை பார்த்தா போதும். அவங்க அவங்க பகுதியில் இருக்கிற கிராமங்களுக்கு போங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க, இவ்வளவுதான். நம்ம என்ன பண்றோங்கிறத எடுத்து சொல்லுங்க. இன்னும் தெரியாதவர்கள் பல பேர் இருப்பாங்க. எவ்வளவோ வேலைகள் செய்கிறோம், ஆனா இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுமா அப்படிங்கிறது தெரியாது. பல விஷயங்களை இப்ப இந்த ஓராண்டிலேயே இப்ப திருச்செங்கோட்டில் பார்த்தோம்னு சொன்னா வையப்ப மலைக்கு ரோடு ரெடி ஆகிட்டு இருக்கு, திருச்செங்கோட்டுக்கு வேற ரோடு கேட்டிருக்கோம் தர்றாங்க. சிலப்பதிகாரம் அறிவிச்சிட்டாங்க, சட்டமன்றத்திலே அறிவிச்சிருக்காங்க. சிலப்பதிகார கோட்டத்தை இந்த ஆண்டு வாங்கியிருக்கோம், ITI இந்த ஆண்டு வாங்கியிருக்கிறோம். இப்படி பல்வேறு விஷயங்கள் நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். புது லிங்க் ரோடு இந்த ஆண்டு வாங்கியிருக்கிறோம். இப்படி வந்து ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பல்வேறு விஷயங்களை இங்கு சாதித்தார்கள். திருச்செங்கோடு தொகுதியில் எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லாத்துக்கும் அது தெரியுமா எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஆடு நாயால் கடிக்கப்பட்டால் அது 6000 ரூபாய், கோழி நாயால் கடிக்கப்பட்டால் 200 ரூபாய். அதை வாங்கியது சட்டமன்றத்திலே அதற்காக பேசியது, கோரிக்கை வைத்தது நாம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்க வேண்டும். நம்ம பேசியது தமிழ்நாடு பூரா மூங்கில் சமுதாயம், பண்ணைசாரா கடன், பண்ணைசாரா கடன் தமிழ்நாடு பூரா நம்ம பேசுறது சட்டமன்றத்தில் தான். ஆனா இன்னைக்கு வந்து அதை நம்ம செஞ்சிருக்கிறோம். சவால் விட முடியும், சவால் விட முடியும். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே கடந்த 10 ஆண்டுகளிலே அவர்கள் என்ன செய்தார்கள், இன்னைக்கு இந்த 4 ஆண்டுகளிலே நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஒன்றுமே செய்யவில்லை என்று முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் திருச்செங்கோட்டுக்கு வந்து பேசி சென்றிருக்கிறார். அவரை சவாலுக்கு அழைத்திருக்கிறேன் நான். இதுவரை பதில் இல்லை, இதுவரை பதில் இல்லை. வாருங்கள் பேசி பார்ப்போம். கடந்த 5 ஆண்டுகளிலே அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திலே அந்த 5 ஆண்டுகள் அவர் என்ன செய்தார் என்பதை நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். எத்தனை முறை சட்டமன்றத்திலே அவர் பேசியிருக்கிறார் என்பதை எடுத்து வைத்திருக்கிறேன். வாருங்கள் பேசுவோம், நீங்களா நாங்களா பார்த்து விடுவோம். வாருங்கள் என்று சவாலுக்கு அழைத்திருக்கிறேன். பேசக்கூடாது, 4 ஆண்டுகளிலே ஒன்றும் செய்யவில்லை என்று பேசக்கூடாது. நாங்கள் உங்களை அழைக்கவில்லை, ஆனால் நீங்கள் பேசும்போது நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தைரியமாக அதை சொல்ல முடியும்.
ஆனால் அவங்க யோசித்து பேச வேண்டும். தெரியும், 19 நாடாளுமன்ற தேர்தலிலே எப்படி மாட்டிக்கொண்டார்கள் என்பது தெரியும். ராசிபுரம் கொங்கு சங்கத்தை பற்றி பேசி எப்படி மாட்டிக்கொண்டார்கள் என்பதை யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போதும் அதுதான். தேவையில்லாமல் பேச வேண்டாம், தேவையில்லாமல் உண்மையை தெரியாமல் பேச வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். ஆனால் உங்களை குறை சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் எங்களை குறை சொன்னால் நாங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நாங்கள் தான் சொல்லிட்டோம், நாங்கள் தூய்மையானவர்கள், நேர்மையானவர்கள், கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், எங்களோடு போட்டி போட முடியாது, உங்களால் முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது நாம் நம்முடைய கூட்டணி கட்சி அனைத்து தொகுதிகளிலுமே நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். எதிர்கட்சிகள் பல்வேறு முயற்சிகளை செய்யத்தான் செய்வார்கள். பல்வேறு முயற்சிகள். பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி ஆட்சி என்று அறிவித்து விட்டார்கள். அப்படித்தானே? கூட்டணி ஆட்சி என்று அறிவித்து விட்டார்கள். ஆனால் இவங்க என்னதான் சொன்னாலும் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார். ஒரு சந்தேகமாக சொல்றார், அவர் தெளிவாக சொல்றார். கூட்டணி ஆட்சியை ஒப்புக்கொண்டார்கள். கூட்டணி ஆட்சியில பிஜேபி எப்படி கூட்டணி ஆட்சியிலே இருப்பார்கள் என்பது மற்ற மாநிலங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன ஆகும்? நிலையான ஆட்சி. தமிழகத்திலே இதுவரை நிலையான ஆட்சி இருந்த ஒரே காரணத்தினால்தான் இந்த வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம். தமிழகத்திலே 5 ஆண்டுகள் நிலையான ஆட்சி இல்லாமல் கூட்டணி ஆட்சி வந்து அது நிலையாக இல்லை என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலம் நாம் வளர்த்து வைத்த தமிழ்நாடு வீணாக போகும். எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும். தமிழக எதாக இருந்தாலும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த ஸ்டேபிள் கவர்மெண்ட் இல்லைன்னு சொன்னால் எல்லாமே வீணா போயிடும். அதை புரிந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே 26 சட்டமன்ற தேர்தலிலே நாம் கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, கடைசியாக நான் சொல்வதெல்லாம் கிராம கூட்டங்களை போடுங்கள். மற்றதெல்லாம் வேறு. திருமணி முத்தாறு திட்டத்திற்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றேன். பல்வேறு நீர்ப்பாசன திட்டங்களுக்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். பல்வேறு விஷயங்களை சாதிப்போம். ஆனால் கிராம கூட்டங்களை நீங்கள் தான் போட முடியும். இங்க வந்திருக்கிற பொறுப்பாளர்கள் தான் கிராம கூட்டங்களை போட முடியும். நாம் கிராம கூட்டங்களை ஆங்காங்கே போடுவதன் மூலமாகத்தான் நம்முடைய இயக்கத்தை வளர்த்த முடியும், நம்முடைய வலிமையை மற்றவர்களுக்கு காட்ட முடியும். இதுவெல்லாம் உங்கள் கையில் இருக்கிறது. ஆனால் கூட்டணியிலே என்ன செய்ய போகிறோம் என்பதெல்லாம் உங்கள் கையில் இருக்கிறது. ஆனால் அந்த முடிவு உங்களிடம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இந்த சிறப்பான இந்த கூட்டத்தை.
ஏற்பாடுகளை செய்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி தம்பி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.